இன்னொரு கட்டத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒஹ்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா ஒகுர் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நீங்கள் உங்களினுடைய பெற்றோருக்கு உங்களினுடைய பார்வையை தாழ்த்துங்கிறான். அதாவது அல்லாஹ் சொல்லும்போது பார்வையை தாழ்த்துங்கன்னு சொல்லலை. அவனுடைய வசனம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய ரெக்கையை தாழ்த்துங்கள். நமக்கு ரெக்கை கிடையாது. அப்போ ரெக்கைன்ற என்னான்னு கேட்டால் நம்முடைய இமைகள் தான் ரெக்கை, இமைகள் தான் ரெக்கை. உம்மா கூட நீங்கள் பேசுகிறதா இப்படி தான் பேசணுங்கிறான், வாப்பா கூட பேசணும் தான் இப்படி தான் பேசணுங்கிறான். இது அப்போ உம்மா வாப்பாவோட இவ்வளோ மரியாதையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ சில பேர் எழுதி வச்சுக்கிறாங்க, பிஸ்ட் ஜேவர் சொர்க்க நகைகள்ங்கிற புஸ்தகத்தில் எழுதி வச்சுக்கலாம், வாப்பாவை கண்டு இளமை நிற்கிறது சிறுக்கு. அஷ்ரப் அலி தானவி எழுதி வச்சிருக்கிறார், இளமை நின்று அதுக்கு சிறுக்கு, பெரியவங்களுக்காக இளமை நிற்கிறது சிறு. அட இளமை நிற்கிறது சிறுக்கா, மாலை போடுறது சிறுக்கு அப்படிங்கிறத வேற சொல்கிறான். மாலை போடுறது இது பாருங்க, நம்ம கல்யாணத்தில் மாலை போடுறது இதெல்லாம் ஒரு வகையான கொள்கைகள். மாலை போடுறது சிறுக்கு, வாப்பா அம்மாவுக்காண்டி இளம்பி நின்றா சிறுக்கு. இப்போ யார் இப்போ யார் தான் முஸ்லீம் இந்த உலகத்தில்? உலகத்தில் யார் இருக்க முடியும்? ஒரு தந்தைக்கு மரியாதை செய்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு சொன்னாங்க, புகாரியில் ஹதீது வருது. அப்போ அந்த நேரத்தில் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு லீடர், ஒரு அற்புதமான ஒரு சஹாபி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்ப பிரியம் உள்ளவங்க. நேராக வரும்பொழுது, கிட்ட வரும்பொழுது சஅத் ரலியல்லாஹு தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த அவங்களுடைய மக்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்க லீடர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கூமு லி செய்யிதிக்கும், உங்கள் தலைவர் வர்றாரு எழுந்து நில்லுங்க நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கூமு லி செய்யிதிக்கும், புகாரியில் இருக்கு. உங்களுடைய தலைவர் வர்றாரு எழுந்து நிற்கிற. அட தலைவருக்கு எழுந்து நிற்கிறதுங்கிறது நமக்கு என்னது சுன்னத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அவர் சாலிஹான ஒரு மனிதர், ஒரு அற்புதமான ஒரு மனிதராக அவங்க இருக்கிறாங்க. சஅத் ரலியல்லாஹு தன்னுடைய சிறப்புகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்கிறாங்க. அது சஹாபிகளுடைய சிறப்பை பற்றி பேச வேண்டிய தலைப்பில் உள்ளது. ஆக இந்த அடிப்படையிலே தந்தைக்கு என்ன செய்யணும்? மரியாதை செய்யணும். எழுந்து நிற்கிறது, தாய்க்கு எழுந்து நிற்கிறதுங்கிறது மரியாதை. இப்போ அஷ்ரப் அலி தானவி எழுதி வச்சிருக்கிறாரு, இது ஷிர்க்குன்னு எழுதி வச்சுக்கிறார். இப்போ இவங்களோட கொள்கையெல்லாம் நம்ம கொள்கையா? இவங்க தான் நமக்கு வந்து ஈமான சொல்லி தர்றாங்கன்னு சொன்னால் இது என்ன ஈமான்? நம்ம யோசித்து பார்க்க வேண்டியிருக்கு. மிக பார்த்து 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 என்ன செஞ்சிருக்கிறாங்க நம்முடைய ஆபாக்கள், அழகான முறையில் சொல்லி தந்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. அதனால் நமக்கு வந்து ஈமான இன்னொரு ஆள் வந்து வெளியூர்லேருந்துலாம் வந்து சொல்லித்தரணுங்கிற நிலைமையெல்லாம் நாம் இல்லை. நாம் எல்லாம் க்ளீனாக தான் இருக்கிறோம். இன்னொரு ஆள் வந்து தான் கூட்டத்தை போட்டு தான் அல்லாஹ் யார், ரசூல் யார், கலிமா யாரெல்லாம் சொல்லித்தரணுங்கிறதெல்லாம் இப்படி அந்த நிலைமையில் நாம் இல்லை. அந்த அந்த அளவுக்கு நம்ம கேவலமாக போயிட்டோம். இது இந்த அளவுக்கு இழிவான ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோமா? இன்றைக்கு பேச்சுக்கள்லாம் அப்படி இருக்கு, ஆச்சரியமாக இருக்குது. இதையும் ஆதரிப்பதற்கு மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் மக்களினுடைய நிலை எப்படி ஆகிவிட்டது? அட அல்லாவை பற்றி நமக்கு தெரியாதா? ரசூலை பற்றி நமக்கு தெரியாதா? அல்லாஹ் யார் ரசூல் யார் என்பது நமக்கு பிரித்து தெரியாமலாம் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அவ்வளவு மோடையனாக இருக்கிறோம், அவ்வளவு கேவலமானவர்களா நாம்? அல்லாவினுடைய அந்தஸ்து என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகிமை என்ன என்று புரியாத அளவுக்கு நாம் இருக்கிறோம். இந்த அளவிற்கு பச்சோந்திகளாக நம்ம போயிட்டோம். இப்படி நமக்கு இதை போதிக்கிறேன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ கோபம் வரணும்.
நமக்கு கடுமையான கோபம் வரணும். அட ஈமான் அடிப்படையே தெரியாதவர்கள் சொல்ற அர்த்தம் இதுதான். இப்படி தான் அல்லாஹ் அல்லா இடத்துல வைக்கணும், ரசூலை ரசூல் இடத்துல வைக்கணும், அவுலியா அவுலியா இடத்துல வைக்கணும்னு ஒரு ஆள் பேசுகிறான்னு வைங்க, நம்மளை பார்த்து நீங்களாம் முட்டாள்கள், மார்க்கமே தெரியாது, ஈமானே அடிப்படை இல்லைன்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய பொல்லாத இடத்திலே அவர்கள் நம்மை வைத்திருக்கிறார்கள். அப்போ நம்ம என்ன எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஓதி இருக்க மாட்டான், படிச்சிருக்க மாட்டான், கழுசரையாக இருந்திருப்பான். திடீர்னு அவனுக்கு என்ன செய்யுது, ஒரு நாற்பது நாள் எங்கேயாவது போயிட்டு வந்து அவன் பெரிய ஒரு முஹத்தீஸ் மாதிரி ஆவி என்ன செய்றான், இவன் யார்கிட்ட வந்து சொல்கிறான் உலமாக்களை நீங்கள் வாங்க உங்களுக்கு களிமா சொல்லித்தாரன்னு சொன்னால் இது எவ்வளோ கேவலமான ஒரு நிலை. அந்த நிலைக்கு நம்முடைய உலமாக்கள், நம்ம ஊருடைய உலமாக்கள் ஆகிட்டாங்களா? யோசிக்க வேண்டியிருக்கு. ரொம்ப சங்கடமான ஒரு நிலை. அதுதான் வேற என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை பற்றி தெரியல, ரசூலையும் பற்றி தெரியலன்னு சொன்னால் ஈமானே இல்லைன்னு தானே அர்த்தம். அடிப்படையில் நாமெல்லாம் ஈமான் இல்லாதவர்கள் அர்த்தம். அப்போ ஈமானை புதுப்பிக்கிறதுக்கு, ஈமானை சொல்லித்தர்றதுக்கு என்ன செய்கிறாங்க, வெளியூர்லேருந்து மக்கள் வர்றாங்கன்னு அர்த்தம். அப்போ நாம் எவ்வளோ ரோஷம் கெட்டவர்களுக்கு நம்ம விளங்கிக்கணும். சங்கைக்குரியவர்களை நம்ம ஆபாக்கள் அப்படி வைக்க இல்லை. நம்ம ஆபாக்கள் மிக தெளிவாக நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, மார்க்கத்தை சொல்லி தந்திருக்கிறாங்க. மார்க்கம் எது அப்படிங்கிறத நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. என்ன செய்கிறது, சூழல் அப்படி ஆகி என்னமோ ஒரு வகையான காலமாக ஆகிவிட்டது காயல்பட்டினம். தாயினுடைய முகத்தை பார்க்கறது இபாதத்து இல்லையா? பெற்றோருடைய முகத்தை பார்க்கறது இபாதத்து இல்லையா? நீ அதெல்லாம் எழுந்துக்காதேன்னு சொன்னால் அப்போ உம்மாவுக்கு நீ மரியாதை செய்ய வேணாங்கிறது தானே அதில் அர்த்தம். இப்போ இந்த ஆட்கள் வந்து களிமாவை நமக்கு சொல்லி தரணுமா? இது களிமாவா இதுக்கு பேர்? இவங்க வந்து லா இலாஹ இல்லல்லாண்ட யாரு, முஹம்மது ரசூலுல்லாண்ட யாருன்னு நமக்கு படித்து தரணுமா? நிறைய யோசிக்க வேண்டியிருக்குது, கவனமாக இருக்கணும்.